ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to taste of Kilakarai. அட இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் மில்க்கு. ஒரு வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப வந்து ஈஸியான மெத்தடில் வந்து வீட்டிலேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், செய்து பார்க்கலாம். ரொம்ப வந்து அருமையாக இருக்கும். யாருமே நம்ப மாட்டாங்க நீங்கள் வீட்டிலேயே செஞ்சதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்சது கஸ்டர்ட் பவுட்ரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது வந்து கடைகளில் வாங்கினது. இது வந்து கொஞ்சம் வெள்ளை டிஷ்ஷாக இருக்குது, அது வந்து கொஞ்சம் வந்து ஒயிட் டிஷ்ஷாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ரெண்டுமே குவான்டிட்டியில் வந்து ஒரே இதுதான், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். சுடுபாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூ ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாலில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ டிஷ்ஷாக கிடைக்கிது, ப்ளஸ் வந்து நல்லா வந்து ஒரு ஃபிட்னஸும் கிடைக்கிது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதே மெத்தடில் நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து யாருமே வந்து ஒத்துக்கவும் மாட்டாங்க, இல்லை நீ கடையெல்லாம் தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லுவாங்க. சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து இதே மெத்தடில் நீங்கள் நான் சொன்ன ப்ராடக்ட்லேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கஸ்டர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில்லுன்னு குடிக்கலாம், இல்லை சூடாக குடிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் சேர்த்து கூட நம்ம வந்து குடிக்கலாம். ஃப்ரூட்ஸு எல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா அதுவுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து செஞ்சுட்டேன். வெறும்னே வந்து இந்த மாதிரி என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து சப்ஜா விதை இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ஊற வச்சுக்கோங்க. சப்ஜா விதையும் பாதாம் பிசினையும் வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு கப் வந்து கார்ன்ஃப்ளவர், அரை கப்பு வந்து சர்க்கரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து பால் பவுட்ரு, ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம் பால் பவுட்ரு. நான் வந்து ஒன்றரை கப்பு வந்து பால் பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். பால் பவுட்ரு பார்த்தீங்கன்னா இது வெளிநாட்டில் உள்ள பால் பவுட்ரு, துபாயில் உள்ளது. அது இந்த பால் பவுடர் சேர்த்தோம்னா நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். ரெண்டாவது வந்து கார்ன்ஃப்ளவர் நம்ம வந்து எதுக்கு சேர்க்குறோம்னா ஒரு திக்னஸ் கொடுக்கும் நம்மளுக்கு, நல்லா ஒரு கிளுகிளுப்பு தன்மை அந்த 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 இது கொடுக்கும். அதனால நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்தாதான் அந்த கஸ்டர்ட் பவுடரோட அந்த ஒரு இதே வரும். ஸோ அதனால தான் மஞ்சத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க ஒரு பிஞ்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டேன்.
அது வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பிஞ்சு போட்டாலே போதும், நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஆறு ஆறு கிட்டக்க வந்து சேர்த்துக்கிட்டேன். அந்த ஒத்தத்தையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஆறு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம். அந்த மாதிரி பவுட்ரு மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது. நல்லா நைஸாக வந்து அரைச்சாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு கார்ன்ஃப்ளவர் வந்து நம்மள வந்து மாவு தான். ஸோ அதனால் வந்து ஈஸியாகவே அரைஞ்சிரும். சர்க்கரை மட்டும் தான் நம்மளுக்கு கொஞ்சம் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வாங்க ஜூஸ் போடுறதுக்கு வந்து பால் காய்ச்சலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அரை லிட்ரு பாலை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கட்டியாக காய்ச்சிக்கலாம், தண்ணியை விட் ஊற்றாமல். பாதாம் பிசினையும் வந்து ஊற வச்சாச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கிளாஸ் எடுத்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டேன். இது இஷ்டம்னா நீங்கள் வந்து மூணு நாலு டீஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சப்ஜா விதை நீங்கள் எந்த டைமில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சப்ஜா விதை எனக்கு பிடிக்காது, ஸோ அதனால் நான் சேர்க்கலை. அவ்வளோவா வந்து பிடிக்காது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் பால் அந்த மிக்ஸோடு வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒருக்கா வந்து நல்லா வந்து ஆற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதுவும் நம்ம வீட்டிலே பண்ண பண்ணக்கூடிய அந்த பவுடரை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். சட்டுன்னு நம்ம நினைக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் முதல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கீழே வந்து ஃபீட்பேக் தெரிவிங்க. உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நோம்பு டைமில் வந்து ச நம்ம வந்து நோன்பு திறக்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூடாகவும் குடிக்கலாம். பாதாம் பால் மாதிரி இருக்கும். பாதாம் பால் அந்த மாதிரி இருக்கும். இல்லை ஜில்லுன்னு வச்சு வேணும்னா ஜில்லுன்னு கூட நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உடனே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திப்போம். அது அது வரைக்கும் உங்களுடன் இருந்து விடைபெறுவது taste of Kilakarai. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.
மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாப்பிங் வீடியோ எல்லாம் வரப்போகுது, கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் வந்து இஃப்தார் டைமில் வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. கண்டினியூவாக நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன ரெசிபிலாம் போடுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இன்னும் வந்து நிறைய ரெசிபி வரப்போகுது, கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.